பார்க்கிறோம், கேட்கிறோம், பேசுகிறோம். இந்த இமைகள் துடிக்கும் பாருங்க. சிவாஜி கணேசன் பார்த்தா இப்படி நிமிர்ந்து பார்த்தாருன்னா இமை நடிக்கும். இமை நடிக்க முடியுமா? ஒருத்தர் கேட்டார், இமை நடிக்க முடியுமான்னா. இப்படி பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கும், அப்படி பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கும், நிமிர்ந்து பார்த்தாருன்னா ஒரு மாதிரியா இருக்கும். அந்த இமைகள் தான் அபிநயம் பண்ணிக்கிட்டு இருக்குது. துடிக்கிற இமைகள் தான் அபிநயம் பண்ணி. இமைக்கு நடிக்க முடியுமான்னா பதில் என்ன தெரியுமா? அவர் சொல்லல, முடியும், நடிக்க முடியும். அந்த இமை முடியும், நடிக்க முடியும். இதை உலகத்தில் எவனாவது செஞ்சு காட்டி இருக்கிறானா? செஞ்சு காட்டல. அப்ப உலகத்துல ஒரு மொழியின் தொடக்கம் என்பது அபிநயத்துல தான் ஆரம்பிக்குது. இமைகளுடைய துடிப்பில் மொழி இல்லை. மொழி இருக்கிறதா? ஏதாவது வார்த்தை பேசுதா? கண் பேசும் வார்த்தைகள் பாடுறாரா இல்லையா? திரைப்பட பாடல் இருக்குது. இதுல மொழியே இல்லை, அதாவது ஒலி இல்லை. இமைகள் துடிக்கிற பொழுது ஒலி இருக்குதா? ஒலி இல்லை. நடந்து வருகிற பொழுது ஒலிக்கிறது. எத்தனை ஒலி கேட்கிறோம். ஆனா கணவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு காலடியை விடுற பொழுதே வர்றவர் அவரு அப்படின்னு இந்த அம்மாவுக்கு தெரியுது இல்லையா? இந்த அம்மாவுக்கு தெரியுது. உன் காலடி ஓசை என் செவிகளில் விழுகிற பொழுதே வருகிறவன் அவன். தமிழருக்கு உள்ள தனிப்பட்ட சிறப்பு என்னன்னா, மாமல்லபுரத்துக்கு போயிருந்தேன், கண்ணை கட்டிட்டு ஒருத்தர் சிலை செதுக்கிறாருங்க. கண்ணை கட்டிக்கிட்டு சில சமயம் சில நடிகர்கள் கையை கட்டிட்டு ஸ்டண்ட் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? கண்ணை கட்டிக்கிட்டு சிலை செதுக்கிறாரு. இதை ஒருத்தர் தூரத்துல பார்வையே இல்லாத ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்வையே இல்லாத ஒருத்தர் கண்ணை கட்டிட்டு ஒருத்தர் சிலை செதுக்குகிறத அவரை கொண்டாந்து நிறுத்துறாங்க. அந்த கலையிலே வல்லவர். அப்ப அவர் செதுக்கிறத அந்த ஒலியை கேட்டு விரலில் இருக்கிற நகத்தை செதுக்குகிறார்னு சொல்றார். ஐயா, விரல் இருக்கக்கூடிய நகம் அதை செதுக்கிறார்னு பிறந்ததில இருந்து பார்வைத்திறன் இல்லாத ஒருவர் அந்த கலையில் எவ்வளவு விற்பனராயிருந்தா, சிறப்பா இருந்தா, விழும் ஒலி, அந்த உளியின் ஓசையை பார்த்தே விழி தெரியாதவன் கூட உளி ஓசையை பார்த்து இன்ன உறுப்பு என்று சொல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவன் தான் தமிழன் என்பதை நாம் அடையாளப்படுத்தும். ஏன்னா இத்தனை சிலைகள் கோயில்ல எதுக்கு?
இவ்வளவு சிற்பங்கள் எதுக்கு? அப்ப தான் எதை எதையெல்லாம் உயிரினும் பெரிதாக கருதினானோ அதெல்லாம் கோயிலில் இருக்கணும்னு நினைச்சான். அப்ப ஒரு கோயில் என்று வருகிற பொழுது இத்தனை கலைஞர்கள் வாழ வைப்பார்கள், வாழ்வார்கள் என்பதை எண்ணினான். எதுக்கு இதை வைத்திருக்கிறான்ங்கிறத கொஞ்சம் கூட நாம யோசிக்கிறதே இல்லை. மூலவர் ஒருத்தர், உற்சவர் ஒருத்தர். நான் பேசுறது பூரா தமிழ் இறைவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறேன். மூலவர் ஒருத்தர், உற்சவர் ஒருத்தர். மூலவர் இருப்பார், நல்ல அற்புதமான கல்லில் செதுக்கி இருப்பார்கள். இன்னைக்கு வித்தியாசம் வித்தியாசமெல்லாம் வந்துருச்சு. ஆனால் உற்சவர் பார்த்தோம்னா உலோகத்தில் செய்யப்பட்டவர், உலோகங்களில் சிலை என செதுக்கப்பட்டவர் உற்சவராக வருவார். நான் ஒரு புத்தகத்தில் அதுக்கு 64 காரணம் எழுதியிருக்கேன். ஒரு காரணம் ரெண்டு காரணம் இல்லை. பூமி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி. அப்ப மண் தோன்றுவதற்கு முன்பே முன் தோன்றியது மலை, கல். அது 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 அதுக்குள்ள போவனா. ஆனால் மூத்தது கல், அதற்கு பிறகு மண். அது உடைந்து சிதறி மணல் ஆகி மண்ணாகி போகிறதுங்கிறத வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றியது எது? மூத்தது எது? மலை, கல். அதுல தன் கலைவண்ணத்தை காட்டியவன் தான் தமிழன். அதுல இறைவனை செதுக்குனான். மூலவர் அங்கே இருக்கிறார். உயர்ந்தது இல்லையா? முதலில் தோன்றியது இல்லையா? முதலில் தோன்றியது இல்லையா? அதுல இருந்து சிலை வடிக்கப்பட்டு மூலவராக பாரதி பாடுறானே, ஒரே இடத்துல உள்ள மலையில் உள்ள ரெண்டு கல்லு ஒண்ணு சிலையா மாறி திருமேனியாக எல்லாரும் கும்பிட ஆரம்பிச்சான். அதே மலையில ஒரு கல்லு வாசல் படியா இருக்குது. இதை முதல்ல பாடுறது யாரு? பாரதி தான் பாடுறான் இல்லையா? ஏன் நீ இதை படிக்கிறதோட ரெண்டையும் ஒப்பிட்டு பாரு. அதுக்கு ஏன் வணக்கம், இதுக்கு ஏன் காலில் போட்டு மிதிக்கிறான்? படியா இருக்குது. மதிப்பு ஒரு பக்கம், மிதிப்பு ஒரு பக்கம். காரணம் என்ன? அத்தனை சிற்றுளிகள் தரக்கூடிய துன்பத்தை, துயரத்தை, வேதனையை தாங்கிக் கொள்கிற கல்லுக்கு விக்கிரகமாகி சிலையாகி இறை அந்தஸ்து கிடைத்து விடுகிறது. துன்பம் வரும், கஷ்டம் வரும். அப்ப செதுக்கல் நிகழ்கிறது என்று நாம் எண்ண வேண்டும். கஷ்டம் வராதவன் யாராவது இருக்கிறானா? நான் இதே மேடையிலே பாடினேன், ஏறிடாமல் ஏர் நிலத்தை கீறிடாமல் சோறிடாது.
ஏர் மண்ணை கிழிக்கணும், ஏறிடாமல், ஏர் நிலத்தை கீறிடாமல் நிலம் சோறிடாது. கஷ்டம் இல்லாம உலகத்துல எந்த தொழிலும் இல்லை, வாழ்க்கை என்பது இல்லை. பல பேர் நாம நினைக்கிற சில பேரை பார்த்தா இவருக்கு என்ன கஷ்டம் நினைக்கிறோம். அவருக்குள்ள கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். அவருக்குள்ள கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். முந்தா நாள் ஒருத்தரை பார்த்தா 1500 கோடி இன்கம் டாக்ஸ்ல கட்ட சொல்லியிருக்கான். என்னன்னா இல்லை எதுக்கு போட்டு இவ்வளவு அப்படின்னு இப்ப யோசிக்கிறேங்கிறார். நான் இப்ப அவர்கிட்ட சொன்னேன், என்ன சொன்னேன்னு சொல்லி சொன்னா, கடைசியில் வெறுங்கையோடு போவதற்கு ஏன் இவ்வளவு சேகரிக்கிறார்கள் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். கடைசியில் வெறுங்கையோட தான் போற, நீ போட்டு கொண்டிருந்த கணையாடி முதற்கொண்டு கழட்டிடுறான் இல்லையா? என்னதான் நீ உதறினாலும் கூட, கையை உதறினாலும் கூட ரேகைகள் உன்னை விட்டு பிரிவதில்லை, நீ செய்த நற்செயல்கள் உன்னை விட்டு பிரிவதில்லை. சிலது கணையாடி மாதிரி மின்னும் தங்கும், அது கழன்று விடும், இல்லாவிட்டால் கழற்றப்படும். அப்ப முதலில் இருப்பது அபிநயம். அபிநயத்திற்கு இமைகளின் துடிப்புக்கு ஒலி இல்லை, மொழி இல்லை. ஆனா கண் பேசும் வார்த்தைகள் உள்ள அர்த்த ஆழம் வாய் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு இருக்குதா? வாய் உளருது. எங்கேயாவது கண் உளறதை பார்த்துருக்கீங்களா? கண்ணு அவன் கோபமா இருக்கிறானா, சாந்தமா இருக்கிறானா, சோகத்துல இருக்கிறானா, மகிழ்ச்சியா இருக்கிறானா? அப்ப இதுக்கு ஒலி, மொழிக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒலி இல்லை. இருந்தாலும் அபிநயத்திலேயே அது ஒரு மொழி பேசுகிறது. நான் வழக்கமா சொல்றது, இப்ப நம்ம நாட்டு அமைச்சர்கள் வெளிநாட்டுக்கு போற பொழுது 3 மணி நேர பேச்சுவார்த்தைம்மா. என்ன பேச்சுவார்த்தைன்னா, ஆகா இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ், சர்வ உலக பிரச்சனைகளை 3 மணி நேரம் 2 அமைச்சர்கள், 2 தேசத்தில் அமைச்சர்கள் பேசுறார்கள் நாம நினைக்கிறோம். கிடையாது. இவனுக்கு இவன் தாய்மொழியை விட்டா வேற எதுவும் தெரியாது, அவனுக்கு அவன் தாய்மொழியை விட்டா வேறு கிடையாது. வாங்க வணக்கம், அவரு ரஷ்ய மொழியில் சொல்றாரு, ரஷ்ய மொழியிலிருந்து இங்கிலீஷுக்கு போகுது, இங்கிலீஷ்ல இருந்து அது இந்தியோ உருதோ தமிழோ போகுது. வந்துட்டாங்க வணக்கம், இது அந்த மொழியிலிருந்து இங்கிலீஷுக்கு போய் இங்கிலீஷ்ல இருந்து இதுக்கே இவ்வளவு ஆகுது, இவன் என்ன பேசியிருப்பான்? இந்த 2 பேரும் பேசுறதே இல்லை, போற அலுவலர்கள் பேசுற, அதிகாரிகள் பேசுறாங்க. 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை அதுதான். அப்ப உலகத்துல நீங்க இந்த மொழி பேசுகிறவனுக்கு அந்த மொழி தெரியல, அந்த மொழி பேசுகிறவனுக்கு இந்த மொழி தெரியல. மொழி தெரியலன்னா என்ன ஆகும் நான் சொல்றேன், ஒரு 3 வரி காதால கேட்டுங்க இல்லையா? உள்ள இருந்து தமிழ் இறைவன் பேசுகிறான்.
என்ன, ஒரு மொழி மட்டுமே தெரிந்தவன் கடனாளி. கடன் வாங்காம அவன் எதுவும் சொல்ல முடியாது, தன் கருத்தை தெரிவிக்க முடியாது. ஒரு மொழி மட்டுமே கற்றவன் கடனாளி. பல மொழி தெரிந்தவன் அறிவாளி. தாய்மொழி தெரியாதவன் நோயாளி. நம்ம விட நோயாளி வேற யார் இருக்க முடியும்? வேற யார் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப நாம பார்த்தோம்னா என்ன தெரியுதுன்னா, வெறும் அபிநயம் பேசுகிறது. ஆனா ஒரு மொழி இருக்குதுங்க உலகத்துல. நீங்க ஜெர்மனுக்கு போங்க, சிங்கள நாட்டுக்கு போங்க, அல்லது தமிழ் ஈழத்துக்கு போங்க, எந்த நாட்டிலையும் செல்லக்கூடிய ஒரே மொழி என்ன மொழின்னு சொல்லி சொன்னா அதுதான் சைகை என்கிற மொழி. சைகைங்கிற மொழி என்ன சைகைன்னு, பாரிஸ்ல போய் இறங்கிட்டு ஏர்போர்ட்ல விமான நிலையத்தில் எனக்கு ரொம்ப தாகம், எனக்கு தண்ணீர் வேண்டும், I want water, I want water. ஏன் அதுக்கு வாட்டர்னு பேர் வச்சிருக்கான்? வாட்டத்தை ஏற்படுத்துகிற காரணத்தால் அதற்கு வாட்டர்னு பேர் வச்சிருக்கான். இன்னைக்கு நம்ம படுற பாடு என்னங்கிறது தெரியும். நீரின்றி அமையாது உலகு. ஆனா இன்னைக்கு ஜெனரேட்டர்லாம் மூன்றாவது மாடிக்கு போயிட்டு இருக்கு, மூன்றாவது மாடிக்கு போயிட்டு இருக்கு. அப்ப யோசித்து கொண்டு பார்க்கிற பொழுது பாரிஸ்ல இறங்கி எனக்கு தாகமாய் இருக்கிறது, தண்ணீர் வேண்டும் என்று நீ தாய்மொழியில் கத்தினாலும் தெரியாது, ஆங்கிலத்தில் கத்தினாலும் தெரியாது. ஆனால் தண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டான். உலகத்திலேயே செல்லக்கூடிய ஒரே மொழி அபிநயம் என்று சொல்லக்கூடிய இந்த உடல் மொழிதான் உலகத்தில் செல்லுபடியாகக்கூடிய, உலகத்திலேயே செல்லுபடியாகக்கூடிய மொழி. அது இங்கிலீஷ் நாட்டிலையும் செல்லும். போய் வகுப்பறைக்குள்ள அப்படின்னா மாணவர்கள் உட்காருகிறார், அப்படின்னா எந்திரிக்கிறார், அப்படின்னா போயிடுறோம். இதுக்கு எழுத்து தேவையா, ஒலி தேவையா? அதனாலதான் இமை உதடுகள் பேசக்கூடிய மொழிக்கு ஆற்றல் அதிகம். ஒன்னு சொல்லட்டுமா? சான்ஸ்கிரிட்லேயே எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை. சிவபெருமானும் பராசக்தியாக இருக்கக்கூடிய ஆதிசக்தியும் ஒரு பாதி மறுபாதி என பெட்டர் ஹாஃப். மனைவி அப்படித்தானே சொல்றான்.
பாதி பாதியாக இணைந்திருக்கிறார். இந்த விவகாரம் தெரியாம மன்மதன் மலர் அம்ப இவங்க மேல போட்டான். ஏன்டா ஏற்கனவே ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறாங்க, ஏற்கனவே ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறாங்க. சேர்ந்து இல்லாது பிரிந்திருக்கிற இடத்துல மலர் அம்பு போட்டா பரவாயில்ல. மன்மதன் போடக்கூடிய அம்பு, வாரியார் சாமிகள் சொல்லுவாரு, அவன் இங்கிலீஷ்காரனா இருக்கட்டும், ஜெர்மானியனா இருக்கட்டும், அல்லது இவனா இருக்கட்டும், அவனா இருக்கட்டும், எல்லாருக்கும் காமன் காமன். இது நீங்க நாங்க இல்லை, நான் அதை அப்படியே மொழிபெயர்த்திருக்கேன் அவர் சொன்னதை. அவர் ஒரே நிலையில சொல்றார், உன்மதம் என் மதம் சம்மதம் ஆக்கும் மன்மதம். இது யாராவது மாற்ற முடியுமா? உன்மதம் என் மதம் சம்மதமாக்கும் மன்மதம். அது வந்துருச்சுன்னா, அந்த மதம் பிடிச்சிருச்சுன்னா நீ வேற ஒண்ணுமே இல்லை, மற்ற மதமெல்லாம் போயிரும் இல்ல. அவன் காமன்னா. ஏற்கனவே சிவபெருமானும் உமாதேவியும் இல்லையா மாதொரு பாகராக இணைந்திருக்கிறார். அவங்ககிட்ட போய் இவன் முட்டாள்தனமா மலரம்பு போடலாமா? வாரியார் சாமிகள் சொல்லுவார்கள், மற்ற அம்பு ஒன்றை இரண்டாக பிளக்கும். சாதாரணமா வில்லிருந்து புறப்பட்டு வரக்கூடிய அம்பு ஒன்றா இருக்கிறத ரெண்டா பிளக்கும். ஆனால் மன்மதன் அம்பு ரெண்டை ஒன்றாக சேர்க்கும். பிரிந்து கிடக்கிறவர்களை கூட ஒன்றாக சேர்க்கும். அந்த மெல்லிய காதல் உணர்வு, அன்புணர்ச்சி சேர்த்து வைக்கும்னு சொல்றான். பிரிவுனா வருத்தம் தானே. சேர்ந்து இருக்கிறத விட உலகத்துல மகிழ்ச்சி என்ன இருக்குது? சேர்ந்து இருக்கிறத விட மகிழ்ச்சி என்ன இருக்குது? அதனாலதான் மார்கழி மாசம் வந்தா எல்லாரையும் இருக்க அவனவன் அவனவனே தழுவிக்கிறான். சேர்ந்து இருப்பதனுடைய ஒரு அடையாளம் அது. சேர்ந்து இருப்பதனுடைய ஒரு அடையாளம் அது. அப்ப என்ன ஆகுது, சொல்ல வந்த கருத்து என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா அந்த சமஸ்கிருத கவிதை சொல்லுது. என்ன அழகா சொல்றான் பாரு. கவிதைங்கிறது அதுதான், இலக்கியங்கிறது அதுதான். மலரம்புகள் தேவைப்படாத சிவசக்தியின் மீது மலர் அம்பு போட்ட அந்த மன்மதனுடைய முட்டாள்தனத்தை கண்டித்து நெற்றி நெருப்பு விழியை திறந்து சிவபெருமான் மன்மதனை சாம்பலாக ஆக்கினான். மன்மதன் சாம்பலா போனான். அக்கினி விழியை, நெற்றி விழியை சிவபெருமான் திறந்தான். ஏற்கனவே நாங்கள் இணைந்திருக்கிறோம், பிணைந்திருக்கிறோம், ஒன்றுக்குள் ஒன்றாக இருக்கிறோம். எங்க மீது நீ போடுறையே இல்லையா? போட்ட ரோடு மேலேயே ரோடு போட்டதா சொல்றானா இல்லையா? அதான் போடுறதுன்னு அர்த்தம். இந்த போடுறதுங்கிற சொல்ல இப்ப அர்த்தம் மாறி போச்சு. அவன் போட்டாங்க, டேய் அவனை போட்டுடுறான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? கொலை பண்ண போறான்னு அர்த்தம். கொலை செய்ய ரோடு போட்டான்னா ரோட்டை கொலை பண்ண போறான்னு அர்த்தம். நான் சொல்றது சரியா இருக்குதா நீங்க சொல்லுங்க. எத்தனை பள்ளம், எத்தனை பள்ளம்! கான்ட்ராக்டர்கள் புதையல் எடுத்த பள்ளம். அந்த பள்ளம்லாம் புதையல் பள்ளம் தோண்டாம புதையல் எடுக்க முடியாது இல்லையா? அந்த குறிப்பை மனதுக்குள்ளே உள்வாங்கி வைத்துக் கொண்டு சிவபெருமான் மீது நீ மலரம்பு போடலாமா? அவன் ஏற்கனவே சேர்ந்து இருக்கிறான். பிரிந்திருக்கிறவர்களை சேர்த்து வைத்தால் அது பரவாயில்லை. ஏற்கனவே சேர்ந்தே இருக்கிறவர்கள் மீது நீ அம்பு தொடுப்பது என்பது வம்பு தொடுப்பதுதான். நெற்றி நெருப்பு விடியால் எரிச்சு சாம்பலாக்கிட்டான். ஆனா அந்த சமஸ்கிருத கவிஞன் எழுதுகிறான், பர்த்துஹரி என்கிற ஒரு கவிஞன் எழுதுகிறான், அவன் ஒரு ராஜா அரசன். அவன் என்ன எழுதுறான் தெரியுமா? இந்த பெண்கள் காதல் கடவுளான மன்மதனை சிவபெருமான் அக்கினி விடியால் எரித்து சாம்பலாக்கி விட்டான் என்பதற்காகவே காதல் சாம்ராஜ்யத்தை கண்களால் உருவாக்குகிறார்கள். ஏன்னா கண்ணில இருந்து தான் இதை ஆரம்பிக்குதுன்னு சொல்றான். அப்ப நான் சொல்வது இமை உதடுகள் பேசக்கூடிய அபிநயம், அதற்கு மொழியே தேவையில்லை, இசைக்கு எழுத்துக்களே தேவையில்லை. முக்காபுலா முக்காபுலான்னா என்ன அர்த்தம்? ஏஆர் ரஹ்மான்ட்டே கேட்டேன், ஏதாவது அர்த்தம் இருக்குதா? ஜாலிலோ ஜிம்கானா அர்த்தம் இருக்குதா? இப்ப எத்தனை வார்த்தை வருது, இதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்குதா? நல்ல இசைக்கு ஒலி கூட தேவையில்லை. ஆனால் உண்மையை பதப்படுத்தப்பட்ட ஒலினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். பதப்படுத்தப்பட்ட ஒலி, பக்குவப்படுத்தப்பட்ட சப்தம், முறைப்படுத்தப்பட்ட சத்தம் இல்லையா? முறைப்படுத்தப்பட்ட சத்தம் இருந்துச்சுன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். மாகந்தமும் மகரந்தமும் அழகந்தரு மதியின் பாகந்தரு நுதலாளோடு பவளம் தரு இதழான் மேகந்தனி வருகின்றது மின்னோடென்ன தகைசால் நாகந்தனி வருகின்றது பிடியோ என நடவா. கவிச்சக்கரவர்த்தி கம்பம் பாடுறான். ஆண் யானையும் பெண் யானையும் நடந்துகிட்டு இருக்கிறத சீதையும் ராமனும் பார்க்கிறார்கள். மாகந்தமும் மகரந்தமும் அழகந்தரு மதியின் பாகந்தரு நுதலாளோடு பவளம் தரு இதழான் மேகந்தனி வருகின்றது மின்னோடென்ன தகைசால் நாகந்தனி வருகின்றது பிடியோ என நடவா. கம்பா அட படவான்னு ஒன்னு சொல்ல வேண்டியது. நீங்க அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு யானை அசைஞ்சிட்டு, உலகத்துல எந்த மொழியிலேயாவது இருக்குதா ஐயா? எனக்கு ஒரு 5-6 மொழி தெரியும், பிரெஞ்சு கூட படிச்சிருக்கிறேன். இந்த அழகு, இந்த சந்த அழகு எங்கேயாவது இருக்குதா? எங்கேயும் இல்லை. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரி சத்தி சரவண முத்துக்குருவர என ஒத்து பரிபரவள பெருமாளை முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து வர்க்கத்து அமரரும் அடி பேண முத்தமிழை Abdulkadhar சுதி குறையாமல் உச்சரிக்கிறான் என்று சொன்னால் அருணகிரியினுடைய சந்த தமிழ் காரணம்.
இது எந்த கோயிலையும் போய் சொல். ஒழுங்கா அதை மட்டும் நீ கத்துக்கிட்டேன்னா உன் நாவை அதுவே பக்குவப்படுத்தி பழக்கப்படுத்திடுது. அப்ப இசைக்கு ஒலி தேவையில்லை, இசைக்கு கூட ஒலி தேவையில்லை. ஒலி இருந்துச்சுன்னா ஆ அப்படின்னு சொல்ற பொழுது இசை உருவாகி விடுகிறது. தாயின் குழந்தை அந்த வயிற்றில் இருந்து குழந்தை வருகிற பொழுதே அது ஒலி அழுது ஒரு ஒலி உருவாகி விடுகிறது. அப்ப பிறப்பிலேயே மொழி தொடங்குகிறது. பிறப்பிலேயே மொழி தொடங்கு. கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய தாயின் கருப்பைக்குள்ளே மனித உயிர்களுக்கு முதலில் தோன்றக்கூடிய உறுப்பு செவிகள் தான். செவிகள் தான். கேட்கறதுக்காக வேண்டிதான் நாம வர்றோம். சிவபெருமானே அந்த தேவார பாடலை கேட்கறதுக்கு வரலையா? கேட்டவருக்கு பரிசு கொடுக்கலையா? இன்னும் பாடுன்னு சொல்லி தாழ் திறப்பதை கூட தாமதப்படுத்தலையா? அப்பர் பெருமானும் இல்லையா, அங்கே ஞானசம்பந்த பெருமானும் போகிற பொழுது தாமதமாக தாழ் திறக்கிறதே, என்ன காரணம்? தன் பிள்ளை ஞானப்பால் குடித்த அந்த பிள்ளை பாடியவுடன் அது திறப்பது. உடனே இவர் அப்பர் பாடி பாடி பார்க்கிறாரு, திறக்காதது. என்ன காரணம் கேட்டா அதிகமாக தமிழை கேட்க வேண்டும் என்கிற காரணத்தால் அப்பர் பாடலுக்காக அந்த காது காத்திருந்தது.